வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம் சகட யோகம் அல்லது சகடை, இது சில ஜோதிட நூல்களில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆங்கிலத்தில் சகட யோகம் அப்படின்னு இருக்கும். சகட யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ இன்னொன்று வந்து ஒன்று கிளாரிஃபிகேஷன் பண்ணுற ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், சார் நீங்கள் வந்து யோகம்னு சொல்லிட்டு நெகட்டிவ் மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டீங்களே, தோஷத்தை சொல்கிறீங்களே அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து ஜோதிட டெர்மினாலஜி, அதாவது ஜோதிடத்துக்குன்னு சில அறிஞர் பொருள்கள் இருக்குது, டெர்மினாலஜி இருக்குது. அதாவது என்னென்னா, யோகம் அப்படிங்கிறது இங்கே வந்து அந்த நல்ல யோகமுள்ள அமைப்பு அப்படிங்கிற நான் சொல்கிறேன். யோகம்னா வந்து நம்ம அதை வந்து பாசிட்டிவ் மீனிங்காக எடுக்கிறோம். ஆக்சுவலாக இங்கே ஜோதிடத்தில் யோகம் அப்படின்னா யூனியன் ஆஃப் பிளானட்ஸ், 2 அல்லது 3க்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒரு கட்டமைப்பு, ஒரு காம்பினேஷனில் இருந்ததுன்னா அது வந்து ஒரு யோகம் உருவாகும். உதாரணத்துக்கு சூரியன் புதன் சேர்ந்ததுன்னா வந்து புத ஆதித்ய யோகம். அதே மாதிரி குரு சந்திரன் சேர்ந்திருந்தால் குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த காம்பினேஷனை தான் யோகம்ங்கிறது. இதில் அவயோகமும் இருக்கும். அவயோகம், இவ யோகம் அவயோகம்னா நெகட்டிவ்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஜோதிடத்தில் எல்லாத்தையுமே யோகம் தான் சொல்லுவாங்க. அதுதான் அமைப்பு. இப்போ சந்திரன் செவ்வாய் சேர்ந்ததுன்னா சந்திரமங்கல யோகம். இப்போ சந்திரமங்கல யோகத்துக்கு கெடுதல் பலன் இருக்குது. அப்போ குருச்சண்டால யோகம், குருச்சண்டால தோஷம்னு சொல்ல மாட்டாங்க. குரு ராகு சேர்ந்திருந்து, இல்லை குரு சனி, சில ஜோதிட நூல்கள் குரு சனி சேர்ந்தாலும் குரு சண்டால யோகம் தான் சொல்லுவாங்களே ஒழிய அதை குரு சண்டால தோஷம்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம்லாம் இப்போ இடை சொற்களாக வந்தாங்காட்டி அந்த தோஷத்துக்கும் யோகத்துக்கும் நிறைய பேர்த்துக்கு இது ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறவங்க, ஜோதிடத்துக்கு புதிதாக உள்ளவர்கள், இப்போ புதிய ஜென்ரேஷன், இந்த ஜென்சி அப்படிங்கிற ஜென்ரேஷன் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த டெர்மினாலஜி புரியாது. முதல் ஜோதிடத்தில் எந்த ஒரு சப்ஜெக்ட் துறை எடுத்தாலும் அந்த டெர்மினாலஜியை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜோதிடத்தில் இஷ்யூஸ் அப்படின்னு இருக்கும் ஜோதிட நூல்கள் படிக்கும்போது. அப்படின்னா child, the native of the chart doesn't have இஷ்யூஸ்னு இந்த பிவி ராமனுடைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கும். அப்படின்னா இஷ்யூஸ்னால் அவங்க சில்ட்ரன் இல்லை அப்படின்னு அர்த்தம். இது இந்த மாதிரியான டெர்மினாலஜிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் படிக்க படிக்க அது தெரியும். ஸோ இப்போ இன்றைக்கி நாம் ஜோதிடத்தில் இந்த சகட யோகம் அப்படின்னா என்னென்னா, இது மெயினாக வந்து உருவாகிறது குரு மற்றும் சந்திரன், இந்த இரு கிரகங்களுடைய அமைப்பினால். இப்போ ஒரு ஜாதகம் இருக்குன்னு வைங்க. ஸோ இந்த 12 கட்டங்களில் குரு சந்திரன் சேர்ந்திருந்தாலோ, குரு சந்திரன் கேந்திரத்தில் இருந்தாலோ, ஒருவரிலிருந்து ஒருவர் கேந்திரத்தில் அமர்ந்திருந்தாலோ அதை வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். அதே குரு சந்திரன் ஒரே ராசியில் இருந்தாலும் குருவும் சந்திரனும் சமசப்தமாக இருந்தாலும் குருச்சந்திர யோகம் என்று சொல்லுவோம். அதுவும் கஜகேசரி தான், பேர் தான் வேற, குருச்சந்திரன் கஜகேசரி அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு டிஃப்ரென்சியேஷன் நான் இப்போ காமிக்கிறேன். அதே அமைப்பு குருவும் சந்திரனும் 6க்கு 8 ஒருவரிலிருந்து ஒருவர் 6க்கு 8 அல்லது 8/6 காம்பினேஷனில் இருந்தால் இது வந்து சகட யோகம் அப்படின்னு பேர். சகடை அப்படின்னா சக்கரம் அப்படிங்கிறாங்க.
அதாவது வாழ்க்கை இந்த சினிமா பாட்டில் வர மாதிரி மேலே கீழே மேலே கீழே ராட்டினம் போல் வாழ்க்கையை மேலும் கீழுமாக காட்டுது ஜோரா அப்படின்னு சூர்யா பாடியிருப்பார் ஒரு படத்தில், வாரணமாயிரம் படத்தில். அது மாதிரி நல்லா வந்து ராட்டின போல் வந்து வாழ்க்கை வந்து அப்படியே மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். அப் அண்ட் டவுன் சந்திச்சுட்டே இருப்பாங்க அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும். இப்போ உதாரணத்துக்கு குரு ஒரு ஜாதகத்தில் மேஷத்தில் இருக்கிறான்னு வைங்க. சந்திரன் வந்து குருவிலிருந்து 8ஆம் பாவத்தில் இருந்தால் இது வந்து சகட யோகம். 6 8, அதாவது குருவிலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 சந்திரன். சந்திரன்லேருந்து குரு எண்ணி பாருங்கள், 1 2 3 4 5 6. அப்போ 6 8 காம்பினேஷனில் வந்தால் இது வந்து சகட யோகம். அதே வந்து சந்திரன் இங்கே இருக்காருன்னு வைங்க, இதுவும் சகட யோகம் தான். 1 2 3 4 5 6, குருவிலேருந்து சந்திரன் 6, சந்திரன்லேருந்து குரு 8ஆம் இடத்துல இருப்பதும் சகட யோக அமைப்பு. இந்த மாதிரியான அமைப்பு ஜாதக கட்டத்தில் குரு எங்கே இருந்தாலும் சந்திரன் எங்கே இருந்தாலும் இந்த 6/8 8/6 பொசிஷனில் இருந்ததுனால் அந்த ஜாதகர் வந்து சகட யோக அமைப்பில் பிறந்திருக்கிறார் அப்படின்னு நாம் பொருள் எடுத்துக்கணும். இவர்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா அதாவது மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இதுதான் வந்து இதோடைய அமைப்பு. ஒரே சீர்நிலையாக வந்து அப்படியே ஒரு மாதிரி கிராஃப் வந்து இப்படி போகாது. அது அப்படியே ஒரு ஏத்தம் இருக்கும், அப்புறம் டக்குன்னு ஒரு இறக்கம் இருக்கும். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். நல்ல உயர் பதவி கிடைக்கும், டக்குன்னு பொத்துன்னு பனிஷ்மெண்ட்லாம் வந்து ஏதாவது பதவி பறி போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சகடயோக ஜாதக அமைப்பாளருக்கு இயற்கையாகவே இருக்கும். நல்ல ஹை பொசிஷன் ஒரு கம்பெனியில் இருப்பாங்க, திடீர்னு அந்த கம்பெனி மூடிடுவாங்க, இவங்க வேலை இல்லாமல் இருப்பாங்க. புது கம்பெனிக்கு போனால் அந்த மறுபடியும் அந்த பொசிஷன் கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ஸோ இந்த மாதிரி சகடயோக ஜாதக யோக அமைப்புள்ளவர்கள்லாம் இந்த மாதிரியான கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இது வந்து பொருளாதார ரீதியாக லௌகிக விஷயங்கள் சம்சார வாழ்க்கையில் ஈடுபடுபவர்களுக்கு இது இந்த யோகம் அமைப்பு பெற்றவங்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே வந்து ஆன்மீக ரீதியாக அவங்களுடைய ஆன்ம பலம், ஆன்மாவுடைய எவல்யூஷன், அதாவது பிறவிகள் 7, அது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறது, மனிதனுக்கு 7 பிறவி, மனிதனுக்கு கோடான கோடி பிறவிகள் இருக்குது. அந்த ஆன்மா வந்து குழந்தை மாதிரி வந்து அது எவ்வளோ லட்ச பல கோடி ஆண்டுகள் கல்ப கோடி ஆண்டுகள் வந்து <clears throat> முதிர்ச்சி அடையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த சகட யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு தெரியும், கர்ம ரீதியான தண்டனைகளை வழங்குபவர் ராகு, கார்மிக் ரிட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்டனை வழங்கக்கூடிய பல ஜென்மாந்தங்கள் பண்ண தண்டனைக்கு பலாபலன்களை மெயினாக தண்டனைகளை வழங்கக்கூடியவர் ராகு. ராகு திசை, ராகு புத்தி. நான் கடந்த 2-3 வீடியோக்கள் ராகு தசை, ராகு பலன்கள் இதெல்லாம் பார்த்தா ராகு உடன் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் தர போய் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல் அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஜோதிட ஆர்வலருக்கு நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புவவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேன் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன். ஸோ இதுதான் வந்து அமைப்பு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவும் சந்திரனும் வந்து சுப கிரகங்களாக இருந்தாலுமே வந்து இதுவுமே கர்ம ரீதியான அந்த சுமைகளை கொடுக்கும். எப்போனா இந்த சகட யோக அமைப்பில் இருக்கும்போது, இவர்கள் இருவருமே வந்து அந்த கர்ம ரீதியான தண்டனை மாதிரி தான். அது சுபகிரகமாக இருந்தாலும் இந்த பொசிஷனில் 6 8 8க்கு 6 ஷஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் அது வந்து கர்ம ரீதியான பல ஜென்மாந்திர சுமைகளை இதே ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை தருங்க. இதுதான் வந்து இதோடைய அமைப்பு. இதை பற்றி நிறைய ஜோதிட நூல்கள் டீட்டெயிலாக இதை பற்றி சொல்லலை. ஒரே ஒரு ஜோதிடர், அதாவது எனக்கு தெரிந்து Bepin Behari, இவர் ஒரு 10 புக்கு தான், இவர் ஒரு வாழ்க்கையில் இவர் ஒரு 10 புக்கு தான் எழுதியிருப்பார். தலைவர் பயங்கரமான ஆள். இவருடைய புத்தகங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் எளிமையாக யாரும் படிக்க முடியாது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். அமேசான் இதுலலாம் இருக்குது, வாங்கிக்கங்க. பைலிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதில் வந்து என்னென்னா, இவர் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். அதாவது esoteric principles of Vedic astrology, treatise on advanced predictive techniques அப்படின்னு போட்டு, எசோட்டரிக்னா அதாவது இந்த எசோட்டரிக்குங்கிற வார்த்தை கூகுளில் அடித்து நீங்கள் பாருங்கள், மிகவும் குறுகிய பாப்புலேஷன், ரொம்ப வந்து கோடியில் ஒரு 1000 பேர் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய முறையில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் நாலேஜ், அதுதான் வந்து இவர் எழுதியிருக்கிறார். இவர் எப்படி எழுதினாருன்னே தெரியல. அதுதான் இவரெல்லாம் வந்து ஒரு 10 கோடியில் ஒரு ஆள்னு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். 10, 20, 30 கோடியில் ஒரு ஆள் இந்தியாவில் எனக்கு தெரிந்து இவர் ஒருத்தர் தான் ரொம்ப டீட்டெயில்டாக ஜோதிடத்தை வேறு கோணத்தில், உண்மையான கோணத்தில் எழுதியிருக்கார். அதாவது கல்யாணம், காட்சி, பணம் விஷயம் அல்லாது மற்ற விஷயங்களை பற்றி எழுதியிருக்கார். இவர் வந்து இந்த indications of maturity of the soul பாருங்கள் எப்படி எழுதியிருக்காருன்னு. இந்த ஆன்மாவின் முதிர்ச்சியோட இண்டிகேஷன்ஸ் ஒரு சார்ட்டில் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத பற்றி அந்த டாப்பிக்கில் தான் எழுதியிருக்காரு. அதாவது this unruffled mind is the most important result of Gajakesari Yoga. அதாவது குருச்சந்திரனால் ஏற்படக்கூடிய the positive yogas at this stage of egoic development aim at strengthening the reflective quality of the moon, making the individual more concerned with his long term destiny. So இதுதான் வந்து இது கஜகேசரி யோகா பற்றி இவர் சொல்லியிருக்கிறார். அதாவது கஜகேசரி யோகம்னா என்னென்னா, இதே அமைப்பு குரு சந்திரன் இந்த 6 8 இல்லாமல் குருவிலிருந்து சந்திரன் 4ஆம் இடத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ அல்லது குருவுடனே இருப்பது இந்த கஜகேசரி யோகம். இது சுப யோகம். இதே இந்த 6 8 பொசிஷனில் குருவும் சந்திரன் இருந்தால் அவயோகமான இந்த சகட யோகத்தை தருகிறது. இந்த சகட யோகம் அவயோகம் வந்து பூமியில் அதாவது லௌகிக வாழ்க்கை வாழ்பவருக்கு தான். இதில் பாருங்கள், இந்த நெகட்டிவ் யோகாஸ் ஆஃப் the மூன்னே போட்டிருக்காரு. பாசிட்டிவ் யோகான்னு இங்கே போட்டிருக்காரு. இந்த negative yogas of the moon have the main purpose of disentangling the ego from the material அட்டாச்மெண்ட்ஸ்னு போட்டிருக்காரு. அதாவது டிஸ்என்டாங்கிளிங் அப்படின்னா மர்ம அந்த முடிச்சுகளை அவிழ்க்கிறது. அதாவது மெட்டீரியல் ஈகோ, அதாவது அகங்காரம், நம்மளுடைய ஆன்மாவுடைய அந்த சொல்கிறாங்களா அந்த கரணம் அது இதுன்னு இருக்கும். டீப்பாக போனீங்கன்னா அதில் வந்து இந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட், சம்சார வாழ்க்கையிலேருந்து விடுபடுவதுக்கூடிய இதையெல்லாம் வந்து இந்த பர்பஸ், அதோடைய மெயின் பர்பஸ், இந்த நெகட்டிவ் யோகாவுடைய சந்திரனுடைய பர்பஸே அதுதான். The periodic ups and downs in the life which characterize Sakata Yoga make a deep imprint on the consciousness of the individual. பார்த்தீங்களா, பீரியாடிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். ஒரு வருஷம் நல்லாயிருக்கும், ஒரு வருஷம் பொத்துன்னு கீழே போகும், என்னடா வாழ்க்கை இதுங்கிற மாதிரி ஆகும். இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள்? நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் எந்த தப்பு பண்ணல, நான் டீ டோட்லரு, எனக்கு ஏங்க சார் இப்படி ஆகுது அப்படிங்கிறாங்க. யோகம் இருக்குது. இது இந்த காலத்தில் இந்த சகட யோகம் வந்து வாழ்க்கையில் கண் கூட நீங்கள் பார்க்கலாம் அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. பணம் இருக்கும், ஒரு வருஷம் பூரா நல்லா பணம் காசு இருக்கும், அடுத்த வருஷம் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே இருக்கிறத வச்சுட்டு கஞ்சியை குடிச்சிட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயம், வேலை இருக்காது. ஸோ இது ஏன்னா வந்து இந்த ஆன்ம முதிர்ச்சிக்கான டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துட்டே இருக்கும். He gets the first hand experience of the transitoriness of everything material and manifest in the universe. அதாவது அந்த ப்ராசஸில் இருக்காங்க ஆன்மா வந்து அந்த வீடு பேர் அடையக்கூடிய அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அதனால் இந்த மாயா உலகத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த டெம்பரரி இந்த டிரான்சிட்டோரினஸ்ங்கிறது ஒரு குறுகிய காலம். இந்த ஒரு புக்கை படிக்கணும்னா கண்டிப்பாக டிக்ஷனரி வச்சுட்டு தான் படிக்கணும். ஏன்னா நிறையா ஒக்காபுலரி என்னென்னமோ கொடுத்துருப்பாரு. With this realisation the attachment with the personality at changing இதெல்லாம் கொடுத்துருக்கிறாரு, நிறைய எழுதியிருப்பார், அதை நீங்கள் படிச்சுக்கங்க. இதில் என்னென்னா, இதில் மெயினாக இவர் சொல்ல வர்றது என்னென்னா, this is the period when the personality is tested in various ways. நிறையா சோதனைகள் வரும். அப்புறம் வந்து the past karmas are arranged in such a manner that the laws and the various vicissitudes appear without any apparent cause and the neophytes are made. இது என்னென்னா அரசன் ஆண்டியாவான்னு போட்டிருக்காரு. விசிட்டிடியூட்ஸ்னால் நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். எனக்கு தெரிந்த நான் என்னுடைய புரிதல் படி அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து என்னென்னா, அரசனாக இருக்கிறவங்க கூட இந்த யோகம் இருந்தால் ஆண்டி ஆயிடுவான். டக்குன்னு ஒரு மினிஸ்டர் பதவி கிடைக்கும், அடுத்து அட்ரஸே இல்லாமல் இருப்பாங்க, எந்த ஃபேஸ்புக்லேயும் எதுலேயும் ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் யதார்த்த உண்மைகள். இந்த மாதிரியான யோகம் இருந்ததுன்னா அவர்கள் ஜாதகத்தில் it is not the stage of renunciation. இங்கே தான் முக்கியமானது. இது வந்து சந்நியாச யோகம் கிடையாது, இது வந்து துறவு நிலை கிடையாது. But it is the beginning of the lessons leading to disillusionment அப்படின்னு கொடுத்துருக்காரு. மாய இதிலிருந்து விடுபடக்கூடிய தன்மைகள். அதாவது ஒருவர் நம்ம மாணிக்க வாசகர் பாடல்லையும் கூட இருக்கும், ஒருவர் கடவுள் என்று சித்தம் இருந்துட்டா 6 கோடி மாயா சக்திகள் அது வந்து நீ போகாத, சாமியை கும்பிடாத அப்படிங்கிற மாதிரி இருக்குங்களாமா. அந்த மாதிரி இந்த சகட யோகம் இருக்கிறவங்களுக்கு இந்த டிஸ்இல்யூஷன்லேருந்து விடுபடக்கூடிய லெசன்ஸ், பாடங்களை இந்த சகட யோகம் நடத்தி தரும். That is the main objective of Sakata Yoga as well as Kalasarpa Yoga. காலசர்ப்ப யோகத்துக்கும் இதே அமைப்பு தான். காலசர்ப்ப யோகம் உள்ளவர், காலசர்ப்ப தோஷம்னு அது குறிப்பிட்ட வயது வரை நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். லக்னத்தில் எத்தனை பறவைகள் உள்ளோ அந்த வயது வரை காலசர்ப்ப தோஷம் இருக்கும். அது அந்த வயதை கடந்துட்டாங்கன்னா பொதுவான வயது 32 to 33, அது யோகமாக மாறிடும். அவங்க வந்து நிறையா தேடுதல் போவாங்க, ஆன்மீக தேடுதல், ரிஷிகேஷ் போகிறது. உதாரணம் யாருன்னு உங்களுக்கு தெரியும். These yogas are not present in ordinary horoscopes. இதுதான் main. These yogas are not present in ordinary horoscopes. பார்த்தா ஒரு சின்ன ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு டெய்லி ஒரு நார்மலான வேலை, ஒயிட் காலர் ஜாப் இல்லாதவங்களுக்கும் கூட இந்த யோகம் இருக்கும். ஏன்னா அவங்க இந்த ப்ராசஸில் இருப்பாங்க. ஆன்மாவுக்கு அந்த பந்தம், அந்த இந்த சமுதாய கொடுக்குற பேர், இந்த விஷயங்கள்லாம் கிடையாது. ஆன்மா வந்து எப்போவுமே சாஸ்வதமானது. அதோடைய முதிர்ச்சியை நோக்கி எல்லாருமே பயணம் செய்யணும். அதுதான் ஜோதிடத்தின் முக்கிய அங்கமே, அதுதான். அது இன்றைக்கி வந்து ஜோதிடம் கமர்ஷியல் ஆனங்காட்டி அது வேறு மாதிரி போகுது. They indicate the yoga has invoked higher powers for the bestowal of illumination and self knowledge, and these yogas test him of his readiness for the gift of self awareness. அதாவது தன்னைத்தான் உணர்வது, நான் யார், ரமண மகரிஷி சொன்ன மாதிரி அவங்களுக்கெல்லாம் இந்த சகட யோகம் இருக்கிறவங்க அந்த காலத்தில் ரிஷிகள் ஏங்குவாங்களாமா, நம்மளுக்கு இந்த யோகம் இல்லையே அப்படின்னு. அதுதான் ஏன்னா ஏன் ஏங்கியிருக்காங்கன்னு இப்போ தான் புரியுது. ஏன்னா வந்து இந்த செல்ஃப் அவேர்னஸ்ங்கிற கிஃப்ட்டு, பிரம்மன், நான் யார், நான் அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மன் அப்படிங்கிற உணர்வை நோக்கி இந்த யோகம் கொண்டு போகும். அதனால மெட்டீரியல் வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கையில் பணம் காசு சம்பாதிக்கிறவங்களுக்கு இது நெகட்டிவ் யோகம்தான். அதுதான் வாழ்க்கை மேலும் கீழுமாக பந்தாடிட்டு இருக்கும். இந்த ராட்டினம் ஃபெர்ரிஸ் வீல் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி இதான் வந்து இதோடைய அமைப்பு. ஸோ இதுவே வந்து குரு சந்திரன் இந்த மாதிரி இருந்ததுன்னா கஜகேசரி யோகம்னு நான் பார்த்தோம். அது வந்து பாசிட்டிவ் யோகா. குருச்சந்திர யோகம் ஒருவர் ஜாதகத்தில், அதாவது கஜகேசரி, கஜமும் கேசரியும் இருந்தால் எதையும் தாங்கும் வல்லமை இருக்கும். சிங்கமும் யானையும் சேர்ந்தது, கஜமும் கேசரி சிங்கமும் சேர்ந்தது அப்படின்னா என்ன துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள் வந்தாலும் அதை துணிவோடு எதிர்நோக்கி நல்லா வந்து வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு டைமில் யாரோ வந்து ஒருத்தர் காப்பாற்றுவார், இல்லை அவங்களே வந்து எல்லா துன்பங்களையும் தாண்டி வருவாங்க. அந்த அமைப்பு இருக்கும். அது வந்து குரு உடன் சந்திரன் இருப்பது, குருவிலிருந்து 4ஆம் பாவத்தில், குருவிலிருந்து 7ஆம் பாவத்தில் குருவிலிருந்து 10ஆம் பாவத்தில் சந்திரன் இந்த மாதிரி இருந்ததுன்னா, இல்லை சந்திரன்லேருந்து எண்ணும்போது குரு 4லேயோ சந்திரனுடன் குரு அப்படியும் வைஸ் வருஷா இந்த அமைப்பு இருக்கிற இது நீங்கள் உங்களுடைய நட்பு சொந்தக்கார வட்டங்கள் ஜாதகங்கள் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஜோதிடம் கற்றுக்கிறவங்க ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த புக்கு தலைவர் Bepin பிகாரியோட புஸ்தகங்கள் இதெல்லாம் Amazon பைலிங் தரேன், அது போய் பாருங்கள். இல்லை ஏதோ ஒரு புக் ஸ்டோரில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த புஸ்தகம் வந்து நான் 2007 இஸ்கானில் வாங்கினேன். பெங்களூர் இஸ்கானில் விசிட் பண்ணப்போ அங்கே புக் ஷாப்பில் வாங்கினேன். 300 ரூபா அப்போது. இப்போ எவ்வளோன்னு தெரியல ரேட்டு. ஸோ இதான் Bepin Behari, பார்த்துக்குங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.